நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅது ஃபில் குர்ஆனில் அலீம் ஃபில் குர்ஆனில் மஜீத். நம்மை முஸ்லிமாக முஅமினாக பிறக்கச் செய்திருக்கின்றான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உம்மத்திலே நம்மை பிறக்கச் செய்திருக்கின்றான். இன்னும் புனிதம் நிறைந்த இந்த ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா தந்திருக்கின்றான். அந்த வல்ல ரஹ்மானுக்கே சர்வ புகழும் உரித்தாகட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு ரமலானும் சகிப்பு தன்மையும். ரமலானும் சகிப்பு தன்மையும் என்ற தலைப்பிலே ஒரு சிற்றுரையை நாம் பார்க்க இருக்கின்றோம் சகோதரர்களே. ரமலான் என்றாலே சகிப்பு தன்மைதான். ஏனென்று சொன்னால் ரமலான் மாதத்திலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இல்லாதோருக்கு கொடுத்து உதவுவது, இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவுவது, இது ஒரு தன்மை. இன்னொரு தன்மை என்னவென்று சொன்னால் தனக்கு இருக்கோ இல்லையோ பிறருக்கு கொடுப்பது, இது இரண்டாவது தன்மை சகோதரர்களே. இதிலே நாம் பார்த்தோம் என்று சொன்னால் சகிப்பு தன்மை என்பது எந்த இடத்திலே இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் பள்ளியிலே இஃப்தார் செய்கின்றோம், பிற பொது இடங்களிலே இஃப்தார் செய்கின்றோம், அல்லது நமது வீடுகளிலே இஃப்தார் செய்கின்றோம், நோன்பு திறக்குகின்றோம் என்று சொன்னால் பள்ளியிலே நோன்பு திறக்கக்கூடியவர்களாக இருந்தால் தனக்கு அருகாமையில் இருப்பவர்களுக்கு என்ன இருக்குகின்றது என்ன இல்லை, தன்னிடம் இருப்பதை கொடுத்து அந்த சகிப்பு தன்மையுடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் சகோதரர்களே. வீட்டிலே நாம் நோன்பு, பொது இடங்களிலே நாம் நோன்பு திறக்கின்றோம், நம் நம் இஸ்லாமிய சொந்தங்கள் சகோதரர்கள் நோன்பு திறக்க வருகின்றார்கள் என்று சொன்னால் தன்னிடம் இருப்பதை விட தன்னிடம் இருப்பதை கொடுப்பதை விட தனக்கு பிடித்ததை கொடுப்பதுதான் சகிப்புத்தன்மை என்பதாக நமக்கு உலமா பெருமக்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் சகிப்புத்தன்மை என்பதே ரமலானின் மிகப்பெரிய ஒரு அடையாளம் என்னவென்று சொன்னால் சகிப்புத்தன்மை தான். இந்த சகிப்புத்தன்மை எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் நம்ம ரமலானிலே மட்டுமல்ல சகோதரர்களே, ரமலான் அல்லாத மாதங்களிலும் இந்த சகிப்புத்தன்மை நம்மளிடையே இருக்க வேண்டும் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் நோன்பு திறக்கக்கூடிய அந்த நேரமாக இருக்கட்டும், ஷகருடைய அந்த நேரமாக இருக்கட்டும், நமக்கு என்ன தேவை, அதே அதே போன்று நம்மளுடைய சகோதரர்களுக்கு என்ன தேவை, தனக்கு தேவை என்பதை நாம் உணர்வோம். நம்முடைய சகோதரர்களுக்கு என்ன தேவை என்பதை நாம் உணர மாட்டோம்.
நமக்கு தெரியாது. அதனால் அவர்களிடம் கேட்டு அவர்களுக்கு என்ன தேவை, நோன்பு திறக்க உங்களுக்கு என்ன தேவை, சஹருக்கு உங்களுக்கு என்ன உணவு தேவை, என்ன தேவை என்பதாக நாம் அவர்களின் தேவை அறிந்து உதவுவது மிகப்பெரிய ஒரு சகிப்புத்தன்மையாக இருந்து கொண்டிருக்கின்றது சகோதரர்களே. நாம் நமக்கு மட்டும் உண்டு, நமக்கு மட்டும் வாழ்வது ரமலான் அல்ல சகோதரர்களே, நோன்பு அல்ல சகோதரர்களே. இதை சஹாபாக்கள் கற்றுத்தரவும் இல்லை நமக்கு. ஏனென்று சொன்னால் சஹாபாக்களிடத்திலே எப்படி சகிப்புத்தன்மை இருந்தது என்று சொன்னால், ஒரு சஹாபிக்கு மற்றொரு சஹாபி கொடுத்து உதவுவார்கள், ஒரு சஹாபிக்கு மற்றொரு சஹாபி கொடுத்து உதவுவார்கள். இதைத்தான் சகிப்புத்தன்மை. இதை எந்த மத ரமலானிலே மட்டுமல்ல சகோதரர்களே, ரமலான் அல்லாத மாதங்களிலும் சஹாபாக்கள் ஒரு சஹாபை ஒரு சஹாபா ஒரு சஹாபி இன்னொரு சஹாபிக்கு கொடுத்து உதவுவார்கள். இரு இருக்கக்கூடிய சஹாபி இல்லாத சஹாபிக்கு கொடுத்து உதவுவார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் எப்படி இருக்கின்றோம் என்று சொன்னால், நம்மளிடையே பொருளாதாரம் இருக்கின்றது, எல்லா அனைத்து விதமான வசதியும் இருக்கின்றது. நமக்கு கண்ணுக்கெதிராக பொருளாதாரத்திலே நடுவிட நலிவிடைந்து வாழ்கின்றார்கள், பொருளாதாரத்திலே ரொம்ப பின்தங்கிய நிலையிலே வாழ்கின்றார்கள். அவர்களை நாம் கண்டுகொள்ள வேண்டும் சகோதரர்களே. அவர்களுக்கான தேவை என்ன இருக்குகின்றது என்பதை நாம் முழுமையாக உணர்ந்து செய்ய வேண்டும் சகோதரர்களே. அதுதான் சகிப்புத்தன்மை. இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலாவும் இதைத்தான் விரும்புகின்றான் சகோதரர்களே. அல்லாஹ் எதை விரும்புகின்றான் என்று சொன்னால் இந்த சகிப்புத்தன்மையை தான் விரும்புகின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதை விரும்புகின்றார்கள் என்று சொன்னால் இந்த சகிப்பு தன்மையை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் விரும்புகின்றார்கள் சகோதரர்களே. நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்? நாம் உண்டு நாம் வாழ்வதுதான் சகிப்பு தன்மை. நம்முடைய வாழ்வாதாரம் சென்று விட்டால் அதுவே போதுமானது என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். இல்லை இல்லை சகோதரர்களே, நாம் முழுமையாக ஞாபகம் வைக்க வேண்டும் சகோதரர்களே. நமக்கு அருகாமையில் இருப்பவர்களுக்கு கொடுத்து சகிப்பு தன்மையுடன் வாழ வேண்டும் சகோதரர்களே. நாம் நம்மளுடைய நம்மளுடைய நப்சை பார்த்துக் கொள்வதை விட அடுத்தவர்களுடைய பிறருடைய தேவையை நாம் நிறைவேற்று நிறைவேற்றினோம் என்று சொன்னால் நம் தேவை அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா நமக்கு நிறைவேற்றி தருவான் சகோதரர்களே. நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றோம்? நம்மளுடைய தேவைக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஒருவருக்கு அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா பொருளாதாரத்தை வாரி வழங்கி இருப்பான். ஒருவருக்கு ஒரு சில பேருக்கு அல்லாஹு தாலா பொருளாதாரத்திலே நலிவடைந்த நிலையிலே இருப்பார்கள், பின்தங்கிய நிலையிலே இருப்பார்கள், நடுத்தர நிலையிலே இருப்பார்கள் சகோதரர்களே. ஆனால் பொருளாதாரத்தை கொண்டு நடுநிலையில் இருப்பவர்களை நாம் கண்டுகொள்ள கண்டு கொள்ள வேண்டும் என்பது கண்டு கொண்டாலும் தவறில்லை, கண்டு கொள்ளவில்லை என்றாலும் தவறில்லை சகோதரர்களே. ஆனால் நடுநிலையானவர்கள் நடுநிலையானவர்களை நாம் பொருளாதாரத்திலே நடுநிலையானவர்களை நாம் கண்டு கொண்டாலும் சரியே, கண்டு கொள்ளாவிட்டாலும் சரியே, அது தவறில்லை சகோதரர்களே. ஆனால் நமக்கு மத்தியிலே பொருளாதாரத்திலே நலிவடைந்திருக்கின்றார்களே, பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கின்றார்களே, அவர்களை நாம் கண்டு கொண்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு என்ன தேவை என்பதை, அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்வாதாரத்திற்கு என்ன தேவை என்பதை நாம் உணர்ந்து அவர்களுக்காக வேண்டி நம்ம நம்மளிடையே இருப்பதில் சொற்ப காசுகளை கொடுத்து, சொற்ப பொருளாதாரத்தை கொடுத்து அவர்களையும் நாம் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வர வேண்டும் சகோதரர்களை. இதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்துகின்றது, இதைத்தான் ஈமான் வலியுறுத்துகின்றது, இதைத்தான் ரமலானும் வலியுறுத்துகின்றது சகோதரர்களே. ஏன் ரமலானிலே அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ஜகாத்தை கடமையாக்கினான் என்று சொன்னால், ஜகாத்தை ஏன் ரமலான் ரமலானிலே அல்லாஹ் ரமலானிலே ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்க சொன்னார்கள் என்று சொன்னால், ரமலான் அல்லாத மாதங்களிலும் ஜகாத்து கொடுக்கலாம். ஆனால் ரமலானிலே ஏன் கொடுக்க சொல்லி ஏவினார்கள் என்று சொன்னால், ரமலானிலே ஒரு ரூபாய் செலவு செய்தால் எழுபது நடம் எழுபது மடங்கு நன்மை நமக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா தருகின்றான். அதே போன்று ரமலானிலே பொருளாதாரத்திலே பின்தங்கியவர்களையும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் நாம் உயர்த்த வேண்டும் என்ப என்ற ஒரு உயரிய நோக்கத்திலே தான் ரமலானுடைய மாதத்திலே ஜக்காத்தை கடமையாக்கினார் கடமையாக்கினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ரமலானிலே கொடுக்கும்படி ஏவினார்கள். அல்லாஹு ஜக்காத்தை குர்ஆனிலே ஜக்காத்து கொடுத்துவார்கள் என்பதாகத்தான் சொல்லுகின்றான். இந்த மாதம் தான் கொடுக்க வேண்டும் என்பது அல்ல, நிபந்தனை அல்ல சகோதரர்களே. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிவகுத்து தந்தது எதுவென்று சொன்னால், ரமலானிலே எதற்காக கொடுக்க சொன்னார்கள் என்று சொன்னால், ரமலான் மாதம் ஒரு உயரிய மாதம், ஒரு கண்ணியமான ஒரு மாதம். இந்த மாதத்திலே இருப்பவர்கள் தன்னுடைய பொருளாதாரத்திலிருந்து ஜக்காத்தை கணக்கு பண்ணி கொடுத்து இல்லாதவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவது தான், அவர்களுடைய வாழ்க்கையையும் மாற்றுவதற்குத்தான் இஸ்லாம் நமக்கு போதித்த ஒரு அருமையான ஒரு சடங்கு செயல் என்னவென்று சொன்னால், ரமலானிலே ஜக்காத்து கொடுக்க வேண்டும், ரமலானிலே சகிப்பு தன்மையுடன் வாழ வேண்டும். சகோதரர்களே, இருவர் சண்டையிட்டுக் கொண்டால் ரமலானிலே அவர்களுக்கு ஒரு பாச பிணைப்புடன், உனக்கு நோன்பு தரக்கா என்னப்பா இருக்கு இந்தா வச்சுக்க, எனக்கு நோன்பு தரக்கா என்ன இருக்கு இந்தா வச்சுக்க, இது மாதிரி ஒரு சகி சகிப்பு தன்மையுடன் வாழ ஆரம்பித்து விட்டோம் என்று சொன்னால் நாம் வெற்றியாளர்களாக ஆகிவிடுவோம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரர்களே. ஏனென்று சொன்னால் நாம் ரமலானை சகிப்பு தன்மை உடையவர்களாக அடை சகிப்பு தன்மை உடையவர்களாக இந்த ரமலானை கட கடப்பதற்கு அல்லாஹு ஜல்லஷானுஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹில் தஹவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.